நல்ல க்ரீமியான கர்ட் ரைஸ், அதுவும் மில்லட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் அளவு சாமை அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சிங்கன்னா சாமை அரிசி சூப்பராக வெந்துடும். இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு கர்ட் ரைஸ்க்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஒரு கப் அளவு பால், ஃப்ரெஷ்ஷாக துவச்சி வச்சுருக்க ரெண்டு கரண்டி தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா க்ரீமியாக ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பருப்பெல்லாம் கலர் மாறுற வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. இது கூட பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்க கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க கர்ட் ரைஸில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா க்ரீமியான millet curd rice ready. இதே ரெசிபியை நீங்கள் குதிரைவாலி, வரகு, திணைன்னு வேறு எந்த மில்லட்டில் வேணாலும் ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.